பல்கலைக்கழகங்கள் பல் தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு அனுமதி அளிக்கிறாங்க, அது கூடாது. அதனால் அது எப்படி மருத்துவ கொள்ளை எப்படி நடைபெறுகிறது, வணிக கல்வி கொள்ளை எப்படி நடைபெறுகிறது என்பதெல்லாம் மிக விரிவாக நான் பேசியிருக்கிறேன். ஆக அந்த வகையில் மருத்துவ கல்லூரிக்கு இன்னைக்கு ஓப்பனாக என்ஆர்ஐ கோட்டாவில் இங்கிருந்து துபாயில், அபுதாபியில், சிங்கப்பூரில், மலேசியாவில் போய் படிக்க போகிற மாணவர்கள்
The Legend New Saravana Stores Deepavali offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
இங்கே பிள்ளைகளை மருத்துவம் படிக்கணும்னா என்ஆர்ஐ கோட்டாவுக்கு மூன்றரை கோடி ரூபாயை தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் கொள்ளையடிக்கிறாங்க. அந்த மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு நம்ம எதுக்கு இருபத்தஞ்சு ஏக்கரில் முப்பத்தஞ்சு ஏக்கரில் அனுமதிக்கணும்? அப்படி மருத்துவ பல்கலைக்கழகத்தை கட்டுப்பாட்டில் வர்ற அந்த கலைக்கல்லூரிகளுக்கு எதற்கு நாம வந்து அரசினுடைய பணத்தை கொடுக்கணும், உதவி பெறும் கல்லூரியாக இருக்கணும்? அதே மாதிரி சிறுபான்மை என்கிற பெயரில் ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் என்று தமிழ்நாட்டை சாராதவர்கள் அவர்கள் வந்து இங்க வந்து அரசுடைய சலுகைகளை பெற்று அனுபவிக்கிறாங்க. இந்த நாட்டில் கல்வியை கொடுக்கிற எத்தனையோ சென்ட் ஜோசப் கல்லூரிகளையும் லயோலா கல்லூரிகளையும் உருவாக்கி தருகின்ற தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட சிறுபான்மை மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும், ஏனைய மொழி வழி சிறுபான்மைகளுக்கு தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்களுக்கு தான் அந்த முன்னுரிமை கொடுக்கணுமே தவிர இந்திய நாட்டை சேர்ந்த அனைவருக்கும் கொடுக்கக்கூடாது என்பது தமிழக வாழ்வுரிமை கட்சி நிலைப்பாடு. ஆக இவற்றையெல்லாம் அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசின் கவனத்தையும் முதலமைச்சருடைய கவனத்தையும் இந்த சட்ட கொண்டு வரப்பட்ட போது நிறைவேற்றுவதற்கு முன்பாக இந்த சட்டங்களை அனைத்தையும் மறு ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் அப்படின்றாங்க. அதே மாதிரி நம்முடைய அரசு திராவிட மாடல் அரசு. ஆனால் திராவிட மாடல் அரசு இந்து சமய பண்பாடுகளை, உபநிஷங்களை, வேதங்களை வந்து நாங்கள் வந்து அதை வந்து பரப்புவோம், அதை வந்து நாங்கள் விரிவாக்கம் செய்வோம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் இருக்கு. அது வந்து எதிரானது. இது ஒரு மதச்சார்பற்ற அரசு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இங்க இந்து அறநிலைத்துறை இருக்கலாம், ஆனா அந்த ரிக்கு வேதம், அதர்ம வேதம், சமண வேதம் சொல்லக்கூடிய இந்த வேதங்களை கற்பிக்கிற முறை இருக்கக்கூடாது. அதை நாங்கள் பரப்புவோம்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற நிதியை பயன்படுத்தி கல்விக்கூடங்களை கொண்டு வருகின்ற ஒரு திருத்தம் இருக்கு, அதை நான் வரவேற்கிறேன். தமிழில் அர்ச்சனை ஓதுவார்கள், அர்ச்சனை செய்வார்கள், அதை நான் வரவேற்கிறேன். தமிழில் ஓதுவார்கள் வரவேற்கிறேன். அதே மாதிரி நம்முடைய திருவாசகம் தேவாரம் ஓதுவதற்கு பயிற்சி அளிக்கப்படும் இருக்காங்க, அதை வரவேற்கிறேன். ஆக அதில் இருக்கிற நல்ல அம்சங்களை வரவேற்று அதில் மதச்சார்பற்ற அரசு மத ரீதியான பகுத்தறிவுக்கு உகந்தாத கருத்துக்களை பயிற்சி அளிப்பதை நான் எதிர்த்து பதிவு செய்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டத்தொடரில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் தரப்பட்டிருக்கிறது. இதற்கு அனைத்திற்கும் நிச்சயமாக எதிர்வரும் ஜனவரி திங்களிலே ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று ஆவலோடு எதிர்பார்க்கிறேன் என்பதை தெரிவித்து, அதையெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனம் செலுத்தி அமைச்சர் பெருமக்கள் அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
The Legend New Saravana Stores Deepavali offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.